Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா PVR, அதாவது Police Verification certificate எடுக்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய நண்பர்கள் PVR எடுக்கிறதுக்கு, அதாவது Police Verification certificate எடுக்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு சொல்லிட்டு நான் டிஸ்பிளேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் ஒன்ஸு சேம் அதே ப்ரொசீஜர் தான், ஒன்ஸ் வாய்ஸால் போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஆதார் கார்டு, அவங்க பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இந்த ரெண்டும் போதும். வந்தீங்கன்னா நாங்கள் பேமெண்ட் பண்ணி உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் மேக்ஸிமம் 2 or 3 டேஸில் கிடச்சிரும். சப்போஸ் பேமெண்ட் பண்ணும்போது ஏதாவது எரர் ஆச்சுன்னா அவங்களுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி சர்டிஃபிகேட் கிடைக்கிற மாதிரி எதுவும் பண்ணிடுவோம். ஏன்னா இப்போ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கொரோனாக்கு அப்புறம் பேமெண்ட்டு 10 கஸ்டமருக்கு பண்ணோன்னா 2 கஸ்டமருக்கு எரர் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதற்காக தான் இந்த பேமெண்ட் எரரை பற்றி நான் சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இந்த PVRஐயும் பிசிசியும் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட், அது வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸில் எடுக்கிறது, அப்ராடு போகிறதுக்காக. இது வந்து PVR local ஒர்க்குக்காக எடுக்கிறது. ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். உங்களுக்கு உங்கள் வீட்டில் வேறு யாருக்காவது எடுக்க வேண்டிய இருந்ததுன்னா, இந்த PVR எடுக்க வேண்டிய இருந்ததுன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா friends, thank you so much. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.